Like, comment, and subscribe.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பேச இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், இது பெற்றோருக்கு, பிரதானமாக பெற்றோர் மற்றும் சமூகத்துக்கான ஒரு பதிவு என்று சொல்ல முடியும். இன்றைக்கு திருகோணமலை மாவட்டத்திற்குள்ள உள்வாங்கப்பட்டு கொண்டிருக்க அல்லது திணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, அப்படி இல்லை என்றால் ஒரு விருப்ப தெரிவாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு விடயம் தொடர்பில் தான் பேச இருக்கிறோம். இந்த இடத்துல ஃபர்ஸ்ட்டாக நான் என்ன ஜஸ்டிஃபை பண்ணிக்கொள்கிறேன், நான் ஒரு சித்த வைத்தியர். நான் திருவண்ணாமலை வளாகத்தில் பேச்சுலர் ஆஃப் சித்த மெடிசன் அண்ட் சர்ஜரி என்ற டிகிரி கோர்ஸ் படித்து முடிச்சு இன்டர்ன் முடிச்சு இலங்கை அரசாங்கத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வைத்தியராக இருக்கிறேன். ரெண்டாவது விஷயம், நான் ஒரு கவுன்சிலிங், அதாவது உளவளத்துணை சார்ந்த ஒரு தொழிற்சார் நிபுணராக இருக்கிறேன். அடுத்த மூன்றாவது விஷயம், நான் தினமும் பல்வேறுபட்ட இளம் சமுதாயத்தினரோட அவங்களோட திறன் விருத்தி சார்ந்தும் கல்வி வளர்ச்சி சார்ந்தும் வேலைவாய்ப்பு சார்ந்தும் பணியாற்றி கொண்டிருக்கிற ஒருவராக இந்த இடத்துல இந்த விஷயத்தை பேச விரும்புகிறேன். முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இன்றைக்கு திருகோணமலை மாவட்டத்துக்குள்ள இந்த சமபால் ஈர்ப்பு என்ற விடயம் தொடர்பான ஒரு புரிதல் அற்ற தன்மை நிலவுது. அது சிலரால் பிழையாக கையாளப்படுது. குறிப்பாக பாடசாலை மாணவர்கள் பாடசாலையை விட்டு விலத்திய பல்கலைக்கழக வாய்ப்புக்கு காத்திருக்கும் மாணவர்கள் மத்தியில் இந்த விஷயம் அதிக அளவில் தாக்கம் செலுத்த தொடங்கி இருக்குது. குறிப்பாக நாங்கள் தினமும் இவ்வாறான பிரச்சனைகள் உள்ள இளையோரை நான் சந்திச்சு வரேன். இதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால், இந்த நான் சந்திக்கிற இளையோர் மத்தியில் இருக்க ஒரு ஒற்றுமையை நான் கூற முடியும். அவர்கள் அனைவருமே ஏதோ ஒரு விதத்துல தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறார். அவர்களுக்கான நெருங்கிய நண்பர்களோ அல்லது அவர்கள் தங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கு அல்லது தங்களோட உள ஆற்றுப்படுத்தலுக்கான ஒரு வசதி அற்றவர்களாக இருக்கிறார். அப்ப தாங்கள் தனித்து விடப்பட்டவர்களாக உணர்கிறார். அடுத்த ரெண்டாவது, எதிர்பால் மீதான ஒரு எதிர்மனநிலை, அப்படி இல்லைன்னு சொன்னால் அவர்கள் மீதான நம்பிக்கையற்ற தன்மை ஒன்றும் இதுல தாக்கம் செலுத்துது. அது அவர்களுடைய பெற்றோர்கள்ல இருந்து, இப்போ உதாரணத்துக்கு ஒரு பொம்பளை பிள்ளையா இருந்தால் அந்த பொம்பளை பிள்ளைக்கு ஆண்கள் மீதான வெறுப்பை அவருடைய தந்தை உருவாக்குகின்றார். அந்த தந்தையில இருந்து அது உருவாகுது. அப்ப எதிர்பால் ஈர்ப்பு, பால் மீதான ஒரு வெறுப்பு தன்மை சமபால் ஈர்ப்பை ஊக்குவிக்க வலிக்கிறது. அடுத்த மூன்றாவது விஷயம் பார்த்தோம்னு சொன்னால், அவர்களை இந்த அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு அல்லது அடுத்த கட்ட அவங்களோட வாழ்வியலுக்கான வழிகாட்டலை வழங்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லாத நபர்கள். அப்ப இந்த மூன்று ஒற்றுமையை நான் இவங்களுக்கு அவதானிக்க முடியுது. இந்த ஒற்றுமையுடைய பலர் இன்றைக்கு இனங்காணப்படுகின்றனர். பாடசாலை மட்டங்கள்லையும் இந்த இனங்காணுதல் நடைபெறுது. சமபால் ஈர்ப்பு மீதான ஒரு எண்ணக்கருவோட சிலர் உளவியல் ரீதியாக இயங்கி கொண்டிருக்கிறவங்க, அதை தாண்டி போற லெவல்லையும் சில விஷயங்கள் இனங்காணப்படுது. அப்ப இது தொடர்பில் பார்க்கல உண்மையாக சொல்ல போனால் இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் நிறைய பேசல. ஆனால் திருகோணமலை மாவட்டத்தின் ஒரு நிலைப்பாடு, இன்றைக்கு இருக்கக்கூடிய அறிவு என்ற அடிப்படையில பார்க்கல இந்த விஷயம் ஒரு பிழையான புரிதலோட உள்வாங்கப்படுது. இந்த சமபால் ஈர்ப்பு தொடர்பாக ஆர்வமுடைய பிள்ளைகளை பார்த்தோம்னு சொன்னா இது தொடர்பான சரியான புரிதல் இல்லாமலே இதை தங்களுக்குள்ள உள்வாங்க நினைக்கிறேன், ஒரு பிழையான புரிதலோட இதை ஏற்றுக்கொள்ள வலிக்கிறேன். அப்ப அது சிலரால பிழையாக வழி நடத்தவும் படுது. குறிப்பா பார்த்தோம்னு சொன்னா சில பாடசாலைகள்ல இவ்வாறான விடயங்கள் இனங்காணப்படும் பொழுது சரியான முறையில் அதை கையாளாம பிழையாக கையாளுதல், மற்ற அதை ஒரு ஷேமிங்குக்கு கொண்டு போய் இப்ப எந்த ஒரு ஆசிரியர்கிட்ட இதை உணர்வோட வெளிப்படுத்தி டீச்சர் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு வெளிப்படுத்திக்கல, அந்த டீச்சர் அந்த விஷயத்தை பப்ளிக் பண்றேன் பண்ணைக்குள்ள உடனடியாக அது ஒரு அந்த பிள்ளைக்கான ஒரு மனத்தாங்கலை ஏற்படுத்துற ஒரு விஷயமா மாறுது. அப்ப அந்த பிள்ளை அதுக்கு பிறகு தன் உணர்வுகளை வெளிப்படுத்தாம தான் அதை மூடி மறைச்சோணும் அல்லது தன்னுக்குள்ளே அதை அடக்கி கொள்ள வெளிக்கிட்டு அது பிழையான வழிகாட்டலுக்கு போகுது. நாங்கள் இந்த இடத்துல குறிப்பா பேசலாம், திருகோணமலையில இடம்பெற்ற சில தற்கொலைகளுக்கு பின்னால கூட இவ்வாறான பிரச்சனைகள் இருந்திருக்கின்ற விஷயம் இனங்காணப்பட்டிருக்கு. அப்ப இதை இன்னும் நாங்கள் கையாள போறோம். இதை பற்றி அதிகம் பேசுறதை விட நான் குறிப்பா சொல்லக்கூடிய விஷயம், இதை எப்படி நாங்கள் கையாள போறோம். உண்மையாகவே சொல்ல போனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய திருகோணமலை மாவட்ட சமுதாயத்துக்கு சமபால் ஈர்ப்பு மீதான தேவைப்பாடு இல்லை. என்னை பொறுத்தவரையான பதில் இல்லை, அது ஒரு அவசியமான விஷயம் இல்லை என்றதை நான் வெளிப்படுத்துறேன். அப்ப அது அவசியம் இல்லை என்றைக்குல அதை எப்படி கையாளுறதுன்றதுதான் இங்க வரக்கூடிய கேள்வி. அப்ப அதை கையாளுறதுக்கு குறிப்பா நான் சொன்ன மாதிரி அந்த இனங்காணப்பட்டவர்கள் என்ற ஒற்றுமையில இருக்கக்கூடிய அவர்களோட தனிமை என்றது போக்கப்பட வேணும். அந்த தனிமையை போக்குறதுக்கு குறிப்பா அந்த பிள்ளைகளோட தொடர்புல இருக்கக்கூடிய அவங்களோட பெற்றோரா இருக்கலாம் அல்லது நண்பர்களா இருக்கலாம், அவர்கள் ஒரு திறந்த மனசோட பேசக்கூடிய சமுதாயத்தை உருவாக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்குது. தங்களோட உணர்வுகள், எண்ணங்கள், சிந்தனைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சமுதாயம். அது வெளிப்படுத்தணும்னா அதை அங்கீகரிக்கக்கூடிய சமுதாயமா அது இருக்கும். எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது டீச்சர், இதை நான் இன்னென்று கையாளுறது என்றது ஒரு டீச்சர்கிட்டையோ ஒரு வெளிப்படுத்த ஒரு பேரண்ட்ஸ்டையோ வெளிப்படுத்தக்கூடிய சூழல் உருவாக்கி கொடுக்க வேண்டிய தேவைப்பாடு இன்றைக்கு பெற்றோர்கள் மத்தியில ஒரு கட்டாயமான விஷயமா உருவாயிருக்கு. குறிப்பா இது அதிக அளவுல பாதிக்கிறது குடும்பங்களை. இப்படியான விஷயங்கள் இனம் காணப்படைக்கல அது குடும்பங்களை அதிக அளவுல பாதிக்குது. அப்ப அதை எப்படி கையாள போறோம் என்ற தொடர்பான ஒரு புரிதலை ஏற்படுத்தி இந்த சமுதாயத்துக்குள்ள கொண்டு போக வேண்டிய தேவை இருக்குது. இது ஒரு ஆரம்ப கட்ட பதிவாக வச்சுக்கொள்வோம். இது நீங்களும் இப்படியான விஷயங்களை இனம் கண்டிருக்கலாம். அப்ப இதை நாங்கள் எப்படி கையாள போறோம் என்ற தொடர்பான ஒரு சிந்தனை வட்டத்தை திருகோணமலை மாவட்டம் சார்ந்து உருவாக்க வேண்டிய தேவை இருக்குது. உண்மையிலேயே நாங்கள் இந்த திருகோணமலை மாவட்டம் சார்ந்து பார்த்தோம்னா திருகோணமலை மாவட்டம் ஏனைய மாவட்டங்களோட ஒப்படைக்கல பல விடயங்கள் தொடர்பாக இன்னும் பேசாத அல்லது அதற்கான தேவைப்பாட்டை உணர்ந்து மறைச்சு கொண்டிருக்க ஒரு மாவட்டமா இருக்கு. நாங்கள் இந்த இடத்துல அடுத்த கட்டமாக எடுக்கக்கூடியது ஓட்டிசம். இன்றைக்கு பல பிள்ளைகள் ஓட்டிசம் பேபிஸா இனம் காணப்படுறோம். ஆனால் அதுக்கான சரியான கட்டமைப்புகள் திருகோணமலை இன்னும் உருவாக்கப்படலாம். நம்ம மட்டக்களப்போ யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டோம்னா உதாரண ஒப்பீட்டளவுல அதிகளவான கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு. அப்ப இங்கேயும் திருகோணமலையும் இவ்வாறான பல கட்டமைப்புகள் தேவைப்படுது. இவ்வாறான விடயங்களை எவ்வாறு நாங்கள் கையாள போறோம் என்றது.
அப்ப இது ஒரு ஆரம்ப கட்ட பதிவாக இருக்கட்டும். நான் இதற்கான பின்னூட்டங்களை எனக்கு எதிர்பார்க்கிறேன். நாங்கள் எவ்வாறு இதை கையாளலாம், இதற்கான அடுத்த கட்டமாக நாங்கள் நகரக்கூடிய வழிமுறைகள் தொடர்புலையும், இதன் எப்படி ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குறதுக்கான திட்டமிடல்களை நாங்கள் மேற்கொள்ள போறோம் என்றதையும் பேச வேண்டிய தேவைப்பாடு இருக்குது. நன்றி, வணக்கம்.